Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தமிழ் மக்களில் எத்தனையோ பேர் தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் மார்கழி மாதம் வந்துட்டாலே அந்த நாட்களை ஒரு கெட்ட நேரமாக, கெட்ட சகுனமாக, ஒரு துர்ச்சகுணமாக, பீடையாக பார்ப்பாங்க, பாவிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம முஸ்லீம்கள்லையும் எத்தனையோ பேர் இந்த சஃபர் மாதம் வந்துட்டாலே அந்த சஃபர் மாதத்தை ஒரு பீடை மாதமாக, கெட்ட நேரமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவதுங்க, இந்த சஃபர் மாதத்தில் எந்த நல்ல காரியமும் ஆரம்பிக்க மாட்டாங்க, எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் போயிட்டு வர மாட்டாங்க, ட்ராவல் பண்ண மாட்டாங்க, பிரயாணம் செய்ய மாட்டாங்க. ஏதாவது நல்ல காரியம் வந்துருச்சு அப்படின்னா டேட்டை தள்ளி போட்டுறாங்க. இந்த அளவுக்கு எப்படி இந்த சஃபர் மாதத்தை ஒரு பீடையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி நாம் முஸ்லீம்கள். இதை பற்றின ஒரு தெளிவான புரிதலை நம்ம முஸ்லீம்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல சஃபர்ன்ற பேர் எப்படி வந்துச்சு, ஏன் இந்த சஃபர் மாதத்தை பீடையாக பார்க்குறாங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சஃபர் அப்படின்னா வெற்றிடம், காலி இடம்னு அர்த்தம். ஏன் இப்படி அரபுகள் பேர் வச்சாங்கன்னா, பண்டை காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி அரபுகள் எல்லாரும் தன்னோட ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இருக்கிற பகுதியை சுத்தம் பண்ணுவாங்க. தான் இருக்கிற பகுதியை சுத்தம் பண்ணுவாங்க. அப்படி அவங்க சுத்தம் பண்ணும்போது தன்னோட வீட்டையெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு வெளியூருக்கு போய் தங்கிடுவாங்க. அப்படி அவங்க சுத்தம் பண்ணுற நாட்களாக இந்த சஃபருடைய மாதம் இருக்குது. அதனால அந்த நாட்களுக்கு சஃபர், காலி இடம், வெற்றிடம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சஃபர்ன்ற பேர் வர்றதுக்கான காரணமே இதுதான். ஏன் சஃபரில் இப்படி பீடையாக பார்க்குறாங்க, சஃபரில் அப்படி என்னதான் ஆயிரும், சஃபரில் என்ன நடக்கும், என்ன ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறாங்க அப்படின்னா, சஃபர் மாதத்தில் தான் வானத்திலிருந்து எல்லா தண்டனையுமே இறங்குதுன்னு அரபுகள் நம்பினாங்க. சஃபர் மாதத்தில் தான் எல்லா கெட்ட விஷயங்களும் எல்லா துர்ச்சகுணமுமே வானத்திலிருந்து இந்த சஃபர் மாதத்தில் தான் இறங்குது அப்படின்னு அரபுகள் பரப்ப ஆரம்பித்தாங்க, மூட நம்பிக்கையை வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ஆரம்பித்த மூட நம்பிக்கை தான் இன்னைக்கு வரையும், இன்றைக்கும் இன்றைக்கும் ஒரு டெக்னாலஜி வைஸ் எவ்வளோ முன்னேறிட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்திலையும் எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த சஃபர் மாதத்தை ஒரு பீடை மாதமாக பாவ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நவுது பில்லா. இன்றைக்கி முஸ்லீம்களை எத்தனையோ பேர் சஃபர் மாதம் அப்படின்னா பிரயாணம் போக மாட்டேங்கிறாங்க, ஒரு ட்ராவல் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு, அதாவது என்ன சொல்ல போனால் இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக, திருப்பு முனையாக அமைஞ்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் பயணம். அதாவது மக்காலிருந்து மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம்பெயர்ந்ததுக்கு பின்னாடி தான் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியே ஒரு மும்முரமாக ஒரு முழு வேகமாக ஆரம்பிச்சதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஹிஜ்ரத் நிகழ்வு நடந்த மாதம் இந்த சஃபருடைய மாதம் இருபத்தி ஏழாவது பிறை தான். அல்லாஹு அக்பர். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்றை வச்சிருக்கிற நாம சஃபர் மாதத்தில் ப பயணம் பண்ண, பிரயாணம் பண்ண, டிராவல் பண்ண பயப்படுறோம். அல்லாஹு அக்பர்.
அதே மாதிரி எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த சஃபர் மாதத்தில் நிக்கா பண்ண மாட்டேங்கிறாங்க, நிக்கா பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. நாம் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியரான ஜைனப் பின்த் ஜஹ்ஷர் லீலாவாக இருக்கட்டும், சஃபியா அம்மாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான ஒரு பிரபல்யமான மனைவிமார்களை நிக்கா பண்ண மாதமே இந்த சஃபர் மாதம் தான். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள்கிட்ட ஒரு பிரபல்யமான கபுலா, ஒரு தம்பதியாக வலம் வர்ற ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லா, ஃபாத்திமா அலி தம்பதிக்கு நிக்கா நடந்தது. ஃபாத்திமா அலி ரலியல்லா அவங்களோட நிக்கா நடந்தது இந்த சஃபருடைய மாதத்தில் தான். அல்லாஹு அக்பர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிக்கா பண்ணியிருக்கிறாங்க. தன்னோட அன்பு மகளான ஃபாத்திமா அம்மா, சொர்க்க தலைவியாக வர்ணிக்கப்பட்ட ஃபாத்திமா அம்மாவுக்கும் இந்த சஃபர் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்கா பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட வரலாற்றை வச்சிருக்கிற நாம இந்த சஃபர் மாதங்களில் நிக்கா வந்துச்சுன்னா டேட்டு தள்ளி போட்டுடுறோம். சஃபர் மாதம்னாலே எந்த ஒரு நல்லதுமே நடக்காதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்லாமிய வரலாற்றை எடுத்து பார்த்தோன்னா இஸ்லாமிய முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அமைஞ்ச ஹைபர் வெற்றி இந்த சஃபர் மாதத்தில் தாங்க நடந்துச்சு. அதே மாதிரி நபிமொழிகள் ஹதீஸ்களே அதிகமாக அறிவிச்ச அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது இந்த சஃபர் மாதத்தில் தான். தோல்வியையே பார்த்திராத அல்லாஹ்வுடைய வாழ்னு வர்ணிக்கப்பட்ட ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு போன்ற மிக பெரும் பெரும் சஹாபாக்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்துக்கு வலு சேர்த்த சம்பவங்கள்லாம் இந்த சஃபர் மாதத்தில் தான் நடந்திருக்கு. அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ முஸ்லீம்கள் மூட நம்பிக்கையில் இந்த சஃபர் மாதத்தை பீடை மாதமாக குறிப்பிடுற அதே நேரத்தில் இஸ்லாம் இந்த மாதத்தை சஃபருல் ஹைர், சிறந்த மாதம், சிறந்த சஃபர் மாதம்னு குறிப்பிடுது. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா அதுவி வலா தீரத்த வலா ஹாமத்த வலா ஷஃபர. தொற்று நோய்ங்கிறது கிடையாது, பறவை சகுனம் கிடையாது, ஆந்தை கத்துனா கெட்ட சகுனம் கிடையாது. அதே மாதிரி சஃபர் மாதம் பீடை மாதம் கிடையாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு தெளிவாக நமக்கு அறிவித்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இருந்தும் நாம் இந்த சஃபர் மாதத்தில் எந்த நற்காரியங்களையும் ஆரம்பிக்கிறத ஒரு பீடையாக பார்த்தோம், கெட்ட சகுனமாக பார்க்குறோம் அப்படின்னா நாம் மிகப்பெரிய பாவத்தில் ஈடுபடுறோங்கிறத நாம் புரிஞ்சுக்கணுங்க. சரிங்க, முதல்ல இஸ்லாத்தில் கெட்ட நேரம், தவறான நேரம், பீடை நேரம் அப்படின்ற ஒன்று இஸ்லாத்தில் இருக்கான்னு பார்த்தோம்னா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் என்றைக்குமே கெட்ட நேரம், தவறான நேரம், பீடை நேரம் அப்படின்ற ஒன்று இஸ்லாத்திலேயே கிடையாது. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, லி அன்ன ஷூமு ஃபி ஹக்கீக்கத்தி ஹுவ மஅசியத்தி. கெட்ட காலம்னா யார் ஒருத்தர் பாவம் செய்கிறாங்களோ அந்த பாவம் தான் அவருக்கு கெட்ட நேரமாக முடியும். அந்த பாவம் செஞ்ச அந்த மனுஷனுக்கு தான் கெட்ட நேரம் வரும்னு சொல்லுவாங்க சஹாபாக்கள். அதே தாங்க ஒரு சஹ ஒரு கவிஞர் கூட சொல்லுவார், முஹிபு ஜமானனா வல் ஐபு ஃபீனா. குறைகளை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு காலத்து மேலே பலி போடுறதே மனுஷங்களோட பண்பா போச்சுன்னு சொல்லுவார். அதே தான் நாம் நல்லது செஞ்சோம் அப்படின்னா, நான் சொல்ல வர விஷயம் இதுதான், நாம் நல்லது செஞ்சோம், நன்மை மட்டுமே செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா என்றைக்குமே நமக்கு நன்மையை மட்டும்தான் நாடுவான் இன்ஷா அல்லாஹ். அதே நாம் தீமை செஞ்சோம், ஒரு பாவம் செஞ்சோம் அப்படின்னா அதுதான் நமக்கு கெட்ட நேரமாக ஒரு கெட்ட ஒரு விஷயமா முடிஞ்சு போயிடும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் சஃபர் மாதத்தினுடைய ரஹமத்துகளை பரக்கத்துகளை புரிந்து அதில் அமல்கள் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபர் மாதத்தில் அதற்கான ரஹமத் பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள என்னென்னவெல்லாம் துஆ செய்தார்களோ அவை அனைத்தையும் வல்ல அல்லாஹ் நமக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.